இன்றைய வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்து நான்கு. மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். ஆமேன். நாம் மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவதற்காகவே நம் கர்த்தராகிய கிறிஸ்து முற்கிரீடத்தை தன் தலைமேல் ஏற்றுக்கொண்டார். இந்த வாடாத கிரீடம் யாருக்கு கிடைக்கும் என்றால், சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் என்ற வார்த்தையின்படி நம் தேவனுடைய கிருபையினால் நமக்கு கிடைக்கப்பெற்ற சுதந்திரத்தை இருமாப்பாய் ஏற்றுக்கொள்ளாமல் நம்மை போல சுதந்திரத்தை பெற இருக்கும் சக சகோதர சகோதரிகளுக்குள்ளே கிறிஸ்துவிற்கு சாட்சியாகவும் அவருக்கு மாதிரியாகவும் வாழ வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கே வாடாத கிரீடம் கிடைக்கும். எனவே நாமும் வாடாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள கிறிஸ்துவுக்கு சாட்சியாகவும் அவரை போல மாதிரியாகவும் வாழ்வோம். எங்களுக்கு வாடாத கிரீடத்தை தர பிரியமாயிருக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.